ஒன்றும் இல்லாத ஒரு ஜாதி அரசியல் பண்ணும் ராமதாஸ் இந்த மாதிரி பேசுறது வெட்கக்கேடானது.
ஓட்டு சதவீதம் கம்மி, மாநில கட்சி அந்தஸ்து இழந்துட்டாங்க, அங்கீகாரம் வந்து ரத்தாகி போச்சு. அப்படி இருக்கும்போது இவங்க பேசுறதுக்கு பேச வேண்டிய வேலையே கிடையாது. என்னதான் குட்டிக்காரன் அடித்தாலும் பேர் எடுக்க முடியாது, வர முடியாது.
தமிழ்நாடு மக்களே வந்து ராமதாஸை வந்து ஒரு அரசியல்வாதி மாதிரி நினைக்கல, அவர் ஒரு பச்சோந்தி.
நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுங்க மாறி மாறி ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சாங்க, dmk வச்சாங்க, இப்போ பிஜேபியோட போயிருக்கிறாங்க, எடப்பாடியோட கூட்டணி வச்சாங்க. அவங்களுக்கு அதே வேலை தானே அப்பா பிள்ளைக்கும். நீங்கள் மத்திய அரசு கூட்டணி தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கல, அதை நீங்கள் பயிர் சொல்லலையே.
அவர் வந்து வரும் தேர்தலில் ஒன்றும் இல்லாமல் போயிடுவார். பாமகன்ற கட்சி ஒரு பாகத்தில் 10 ஓட்டு கூட வாங்காத நிலைமைக்கு தள்ளிடும்.
தமிழ்நாட்டு ஒரு முதலமைச்சர் அவர் என்ன வெளிநாட்டுக்காரா? உள்நாட்டுக்காரர் தானே, தமிழ்நாட்டுக்காரன் தானே, தமிழ்நாட்டுக்காரர் தானே. வெளிநாட்டிலேருந்து வந்தால் வந்து முதலமைச்சராக இருந்தால் பரவாயில்ல. தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாடு ஒரு முதலமைச்சர் நீ ஏன் நாங்கள் தான் வாழ்ந்தோம், நீங்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறீங்களா, மற்றவங்களாம் தமிழ்நாட்டில் இல்லையா?
20 வருஷமாக அவர் காலந்தோட்ட பிறண்டு பிறண்டு பேசுவார், ஒரு ஸ்டடி மைண்ட் இல்லை. அதனால தான் மக்கள் அவரை வந்து ஒதுக்கியே வச்சிருக்காங்க. வயசான மூத்த அரசுலதுன்றாரு, அவருக்குள்ள ஒரு வயசு, அந்த வயசுக்கு உள்ள பக்குவமே இல்லை அவர்கிட்ட. அவரை எதிர்த்து மினிஸ்டர் பேசுகிற அளவுக்குன்னு அவர் வந்து இது அவர் பெரிய ஆளே இல்லைங்க.